பெரும்பாலும் இப்போ இருக்க கூட்டு குடும்பங்களில் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து பெரியவங்க கிட்ட வந்து மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறது. அதுலேயே ஏற்றுக்க முடியாத இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அதை பெற்றவங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் சின்ன பிள்ளைங்க ஏதாவது பெரியவங்க கிட்ட மரியாதை குறைவாக நடந்துக்கிட்டாங்கன்னா, ஏய் தப்பு பண்ணுற, சாரி கேளு பெரியவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து அதட்டுவாங்க. ஆனால் இப்போ இருக்க பெற்றோர் சின்ன பிள்ளை தானே, தெரியாமல் சொல்லிட்டா, பெருசானா மாறிக்குவா அப்படின்னு குழந்தை செய்கிற விஷயத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க, அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தில் குழந்தைகளை வந்து நம்ம குறை சொல்லவே முடியாது. பெற்றோர்கள் பக்கத்து தான் எல்லா தப்பும். இப்போ சின்ன பிள்ளைன்னு சொல்கிறோம், வீட்டுக்குள்ளன்னு சொல்கிறோம், இதே நாளைக்கு பொது இடங்கள்லேயே நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களோட எதிர்காலத்தை பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைன்னு சொல்லி நம்ம பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்க முடியுது. இதே பெரியவங்கள ஆனோன்னா நம்மளை பேசினா ஏற்றுக்க முடியுமா நம்மளால்? அதனால் பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செல்லம் கொடுக்க வேண்டிய விஷயத்தில் செல்லம் கொடுக்கணும், கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் கண்டிச்சு தான் ஆகணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.